தென்னவன் எங்களின் மன்னவன், திறமையுடன் முத்தமிழ் சங்கத்தை காத்திடும் கோமகன், நீதிக்கு முதல்வன், மக்களின் காவலன், வேந்தருக்கு வேந்தன், பண்பின் தலைமகன், செண்பக செண்பக பாண்டியன் வருகிறார் வருகிறார் வருகிறார். அமைச்சரே, என் மனதில் இருக்கும் சந்தேகத்தை நிவர்த்திக்கும் பாடல் எவரேனும் இயற்றி தந்திருக்கிறார்களா? இல்லை பிரபு. ஆயிரம் பொன் நன்கொடை என்று அறிவித்தும் கூட பரிசை பெற புலவர் எவரும் இதுவரை வந்தாரில்லை. ஹம், வருந்துகிறேன். நக்கீரர், கபிலர், பரணர் மற்றும் சான்றோர் பலர் சபையின் கண் வீற்றிருந்தும் கூட எமது சந்தேகத்தை தெளிவாக்கும் பாடல் இதுவரை இயற்றப்படாதது ஏன்? எழுத மனமில்லையா அல்லது பரிசு தொகை போதவில்லையா? மறைமுக பேச்சு மன்னருக்கு தேவையில்லை. என்னிடம் நேரடியாகவே கேட்டிருக்கலாம் அல்லவா? புலமைக்கும் திறமைக்கும் போட்டி என்று கூறியிருந்தால் பாட்டுகள் குவிந்திருக்கும் இந்நேரம். ஆனால் அறிவிப்பு அப்படி இல்லையே. பரிசுக்கு பாட்டெழுத வேண்டும் என்பதுதானே கட்டளை. அதை அடைய விருப்பமில்லாதவர்கள் ஈடுபடாமலும் இருக்கலாம் அல்லவா? வேந்தே, பொன்னுக்கும் பொருளுக்கும் புலமையை விற்கும் அளவிற்கு என் எண்ணும் எழுத்தும் இன்னும் இழைக்கவில்லை. வேந்தனின் தன் சந்தேகம் தீர விளக்கம் கூறுங்கள். மன்னர் மன்னவா, தங்களின் மனச்சந்தேகத்தை போக்கிட பாட்டுடன் தருமி என்ற புலவர் வந்திருக்கிறார். மிக்க மகிழ்ச்சி. நக்கீரர் பாட விரும்பவில்லை என்றாலும் நாட்டிலே மற்றொரு புலவர் பாடி வேந்தனின் சந்தேகம் தீர்த்தார் என்று வருங்காலம் சொல்லட்டும். வரச் செல்லவரை. மன்னா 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 மன்னா, பாட்டுடன் வந்திருக்கும் தருமியின் வணக்கம். வருக புலவரே வருக. உமது புலமை வாழ்வாங்கு வாழ்ந்து வையத்துள் நிலைக்கட்டும். எமது சந்தேகத்தை தெளிவாக்கும் பாடலை ஏற்றி வந்திருக்கிறீரா? ஆம், நான் நானே தான் ஏற்றி வந்திருக்கிறேன் மன்னா. எங்கே பாட்டை கூறும்? படித்து விடுகிறேன் மன்னா. உம், நடக்கட்டும். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டதும் மொழிமோ. ஓஹோ, கூப்பிட்டீங்களா? படியும். ஆஹ் எதுல விட்டேன் எதுல விட்டேன்? பயிலியது கெழலிய நட்பின் மயிலிய செறிய சரிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ எரியும் பூவே. அவ்வளவுதான் மன்னா, அவ்வளவே நான் மன்னா. ஆஹா ஆஹா, அருமையான பாட்டு. என் ஐயப்பாட்டை நீக்கும் அற்புதமான கருத்துக்கள், ஆழ்ந்த சொற்கள். தீர்ந்தது சந்தேகம். பரிசு வரும் வரும் அமைச்சரே, பொற்கிழி எடுத்து வாரும். ஐயோ மன்னா, ஆயிரம் பண்ணாச்சே, ஆயிரமும் பண்ணாச்சே. சொக்கா, நான் இதை எதிர்பார்க்கல, எதிர்பார்க்கவே இல்லை. எங்க எங்க சென்ற அமைச்சரை இன்னும் காணவில்லையே. அவர் வரதுக்கு முன்னால வேற யாராவது புலவர் வந்து பாட்டோட பாடி பரிசு வாங்கிட்டு போயிட்டாருன்னா, ஹை, வருகிறார் வருகிறார் வருகிறார், வந்து விட்டார். தமிழ் சங்கம் தீர்த்து வைக்காத பிரச்சனையை தனி ஒரு புலவனாக வந்து தீர்த்து வைத்த தருமியே, நீ வீர் வாழ்க, உமது புலமை வளரட்டும். இதோ ஆயிரம் பொற்காசுகள். மன்னா போடும். மன்னா சற்று பொறுங்கள். புலவரே, இப்படி வருகிறீரா? வரமாட்டேன், பரிசை வாங்கிக் கொண்டு பிறகு வருகிறேன். அதற்குள் என்ன அவசரம்? மன்னா போடும். அதில் தான் பிரச்சனை இருக்கிறது, சற்று இப்படி வாரும். வந்தேன். என்னையா பிரச்சனை? இப்பாட்டு உம்முடையதுதானே? சரிதான், இந்த அரசருக்கு தான் சந்தேகம் என நினைத்தேன். ஆனால் இங்குள்ள அனைவருக்கும் அப்படித்தானா? தயவு செய்து நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் கூறவும். தயவு செய்து உங்கள் கேள்விதான் என்ன, அதை சொல்லும். இப்பாட்டு உம்முடையதுதானே? பின்ன மண்டபத்துல யாராச்சும் எழுதி கொடுத்து அதையா நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னுடையது என்னுடையது என்னுடையதுதான் ஐயா. அப்படியானால் அதற்கு விளக்கம் கூறிவிட்டு பிறகு நீர் வெகுமதியை பெற்றுச் செல்லலாமே. போங்கப்பா, அரசருக்கே விளங்கிவிட்டது. இடையில் நீர் என்ன? மன்னா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இடையில் இவரு வேற கேள்வி மேல் கேள்வி கேட்கிறார். விளக்கம் கூறிவிட்டு வெகுமதியை பெற்றுச் செல்லலாம். பெரியவரே, என்னையா விளக்கம் விளக்கம்னு விஷயம் தெரியாம என் உயிரை வாங்குறீங்க. உயர்வான தமிழ் பாட்டின் உயிரை நீர் வாங்க வேண்டாம் என்று உனக்கு நானும் எச்சரிக்கை செய்கிறேன். அடச்சை, இதுக்குத்தான் சொல்றது, புதுசா பாட்டு எழுதுறவன் நம்பி ஒரு காரியத்தையும் இறங்கக்கூடாது. இப்ப உட்கார்ந்து அல்லாடுறேன். என்ன புலம்புகிறீ? நான் என்ன புலம்புறேன்? வேதனையா? எதற்காக? என் சிதைந்த குடும்பத்தை நினைத்து வருந்துகிறேன். வருகிறேன். பரிசு வேண்டாமா? வேண்டாம். என்ன பெரிய பரிசு? என் நிலைமைக்கு ஆறு பாட்டு எழுதி வந்து கொடுத்தாலும் ஒன்னும் பிரயோஜனம் இல்லை, அதுவும் பத்தாது. ஆனால் ஒன்று நிச்சயம் ஐயா. என்ன? உம்மாதிரி இரண்டு புலவர்கள் வேண்டாம் வேண்டாம், நீர் ஒருத்தரே போதும். இருந்தால் இந்த உலகம் உருப்படும். முடிந்தால் மன்னரிடத்தில் சொல்லுங்கள், எனக்கு பரிசு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். புலவரே, தருமி தருமி. காட்சி இரண்டு, தமிழ் திருச்சபை. இப்புலவன் கொண்டு வந்த பாட்டிற்கு இச்சபையிலே குற்றம் கூறியவன் எவன்? அவன் இவன் என்று ஏகவசனம் வேண்டாம். அவையடக்கத்துடன் கேட்டால் அதற்கு தக்க பதில் கூறுவார்கள். அப்படியானால் மன்னவனை விட இங்கு மற்றவருக்கு அதிகாரமா?
இது அரசவை என்று தமிழ் திருச்சபை. இங்கே சகலருக்கும் சம உரிமை உண்டு. அதனால் தான் தருமி கொண்டு வந்த பாட்டிலே தவறு கண்டீர்களோ? ஆம், பழுதுள்ள பாட்டா இருந்தால் பரிசுக்கு அருகதை இல்லை என்று தடுத்து கூறியவன் நான் தான். யார் இந்த கிழவன்? முத்தமிழ் சங்கத்தின் தலைமை புலவர் நக்கீரர். ஆ, கீரரா? தமிழ் சங்கத்தின் தலைவன் என்ற ஆணவத்திலேதான் பாட்டிலே தவறு கண்டீர்களோ? என்ன குற்றம் கண்டீர்? முதற்கண் பாட்டை இயற்றியது யார்? யாம் யாமே இயற்றினோம். எழுதிய நீர் வராமல் இன்னொருவரிடம் கொடுத்து அனுப்பியதற்கு காரணம் அது நடந்து முடிந்த கதை தொடங்கிய பிரச்சனைக்கு வாரும். <laughs> புலவருக்கு முதலில் பொய்யுரை தேவையில்லை, அதை தாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்தது, புரியாதது, தெரிந்தது, தெரியாதது, பிறந்தது, பிறவாதது அனைத்தும் அறிவோம். அதை பற்றி உமது அறிவுரை தேவையில்லை. எல்லாம் எனக்கு தெரியும். எல்லாம் தெரிந்துவிட்டால் எழுதிய பாட்டில் பிழை இருக்காது என்று அர்த்தமா? அதை பற்றி யாம் குற்றம் கூறக்கூடாதா? நக்கீரர் எம் பாட்டிலே குற்றம் கூறுகிறாராம். கூறும் கூறும் கூறிப்பாரும். ஆம், புலவர்களே, சாந்தமாக உரையாடுங்கள். புலமைக்கு சர்ச்சை தேவைதான், ஆனால் அது சண்டையாக மாறிவிடக் கூடாது. சண்டையும் சச்சரவும் புலவர்களின் பரம்பரை சொத்து. அதை யாராலும் மாற்ற இயலாது. பொறுத்திருந்து பாரும். நக்கீரனே, எம் பாட்டிலே எங்கு குற்றம் கண்டீர்? சொற்றுவையிலா அல்லது பொருற்றுவையிலா? சொல்லில் குற்றமில்லை, இருந்தாலும் அது மன்னிக்கப்படலாம். பொருளில் தான் குற்றம் இருக்கிறது. என்ன குற்றம்? எங்கே நீர் இயற்றிய செய்யுளை சொல்லும். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெழுதிய நட்பின் மைதி செறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ எறியும் பூவே. இதுதான் எமது செய்யுள். உமது செய்யுளின் கருத்து, தலைவன் தலைவியின் காதலில் மெய்மறந்து அவளது கூந்தலில் வரும் நறுமணத்தை புகழ்ந்து வண்டை நோக்கி பாடுவதாக செய்யுள் அமைத்திருக்கிறேன். பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலில் மணம் உண்டு என்பதுதான் எமது தீர்ப்பு. ஒரு காலும் இருக்க முடியாது. வாசனாதி திரவியங்களை பூசுவதாலும் தொடர்ந்து மலர்களை சூடிக்கொள்வதாலும் தான் ஒரு பெண்ணின் கூந்தலுக்கு மணம் இருக்க முடியுமே தவிர பிறவியில் இருந்த வெறும் கூந்தலுக்கு மணம் இருக்க முடியாது. உத்தம ஜாதி பெண்களுக்கு கூட இயற்கையிலேயே கூந்தலில் மணம் கிடையாது. கட்டுக்கரசிகளாய் விளங்கும் பெண்களுக்கு கூட செயற்கையில் அன்றி இயற்கையில் மணம் இருக்க முடியாது.
தேவலோக பெண்களுக்கு ஈரேழு பதினான்கு லோகத்தில் உள்ள பெண்களுக்கும் அப்படித்தான். பாக்களை ஏற்ற உமது நாக்கிலிருந்து உதவுகிறாளே பாரதி, அவளுக்கும் அதே நிலைதானோ? கலைமகள் என்ன, நான் அன்றாடம் வழிபடும் ஈசனுக்கு இடப்பக்கம் அமைந்திருக்கிறாளே அன்னை உமையவள் மலையவள், அவளுக்கும் அதே நிலைதான். உண்மையாக உண்மையாக நிச்சயமாக நிச்சயமாக உனது தமிழின் மீது ஆணையாக, என் தமிழ் புலமையின் மீது ஆணையாக, நக்கீரா என்னை நன்றாக பார், நான் எழுதிய தமிழ் பாட்டே குற்றமா? ஆண்டவா, நீரே முக்கண் முதல்வன். உமது நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உமது உடம்பெல்லாம் கண்ணாகி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அங்கம் புலி அங்கம் புழுதிபட அறிவாளினை பூசி பங்கம் படவரண்டு கால்வரப்பி சங்கதனை கீர் கீரென அறுத்த நக்கீரனோ எம் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன். சங்கருப்பதெங்கள் குலம் சங்கரனார் கேது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரணே, உம் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. நக்கீரா சொக்கநாதா சோமசுந்தர கடவுளே எம்பெருமானே, அறியாமல் எதிர்வாதம் செய்த நக்கீரனை மன்னித்தருள வேண்டும். தலைமையான புலவனை தமிழ்ச் சங்கத்திற்கு தந்தருள வேண்டும். பாண்டிய மன்னா, சினம் வேண்டாம், வேதனையை விடு. எமது விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று. தீப்பொறியின் வெப்பம் தாங்காமல் பொற்றாமரை குளத்தில் வீற்றிருக்கும் நக்கீரன் நலமுடன் வருவான். நக்கீரா! ஆண்டவா, நீரே முக்கண் முதல்வன். ஒளியும் நீயே, உலகமும் நீயே, தமிழ்ச் சங்கத்தின் தலைவனே, பரம்பொருளே. அமிழ்தினும் இனிய யாம் தமிழ் மொழியின் பால் கொண்டுள்ள பற்றின் காரணமாக செய்யுளில் பொருட்குற்றம் ஏற்படலாகாது என்று எதிர்வாதம் செய்துவிட்டேன் ஐயனே. இச்சிறியனை மன்னியுங்கள், தவறு இருந்தால். நின் தமிழோடு விளையாடவே யாம் வந்தோம். வந்திருப்பது இறைவன் என்றறிந்தும் கூட நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய நின் தமிழ் திறமைக்கு வாழ்த்துக்கள். வாழ்க நின் தமிழ் தொண்டு. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திரு திருச்சிற்றம்பலம்.